Leads நிறுவனம் தயாரிக்கிற musical story album one and டூக்கு நீங்கள் எல்லாம் கொடுக்குற பேராதரவுக்கு முதல்ல எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். பிரகாசிக்கிற சூரியன், தன்னுடைய ஆழமே தெரியாத கடல், இந்த பூமியை சுற்றி சுற்றி வர்ற மென்மையான தென்றல், இவங்க மூணு பேருமே நிலவுடைய அழகில் மயங்கி தங்களுடைய காதலை தனித்தனியாக தெரிவிச்சிருக்காங்க. கூடவே கனவுல டூயட் கூட பாடியிருக்காங்க. இதை நம்ம ஆல்பம் ஒன் அண்ட் டூவில் கேட்டு ரசிச்சிட்டோம். அப்போ இவங்களுக்கு நிலா கொடுக்குற பதில் பதில் அழகான இந்த நிலா ஓயாத அலைகளுக்கு சொந்தமான அந்த கடலுக்கு சொன்ன பதில் அது என்னன்னு கேட்கலாமா?
நானா நானா படதே அன்பே கடலே, நலந்தானா நலந்தானா, மயக்கினாயே அலைகளால் மயங்க வைத்தாயே என்ன அழகு கடலே.
ஓயாத அலைகளை கணக்கிட முடியுமா? முடியுமா? புதைன உன் செல்வங்களை தான் விலை பேசம முடியுமா? அழக கடலைக்கே எரமாவே ஓடி ஆடி கிருந்தது எனக்காகவா? அழகை கடலே உன்வசம் நன்மையா தலவா? கடலே கடலே
காணந்தி நேரம் என் வசம் என்று அறிமாயா. ஊ ஊ ஊ அதனால் என்னை பேரி ஆடியாயா. நின்னெறின நுண்ணில் தரிரடி காத்தாயா, விரிக்கவனும் என்று நேசித்தாரையா. ஐயே
நின்று கவிதாய கடலே வருந்துகின்ற கடலே
வருந்துகின்றேன்.
ஆசை அலையே கண் பட்டகலால் அலைந்தாயா.
நீ அன்கட்டதால் நீ எங்கும் அங்கும் அலைந்தாயா? கடலே கடலே ஆ. நீ விரித்த வலையில் நானா, நான் சிரித்த சிரிப்பில் நீயா?
எதுவாயினும் முடிவு இதுவே, உன் அணைப்பில் நான் சேர்ந்தால் பிற வெளிச்சம் ஐயே எது மிச்சம். கட்டுக்கடமங்காத கடலே என் வெளிச்சமே ஆகுமே முன்னிடம் தஞ்சம். இலைமறை காய்பேலால் சால்கிறேன் கேளு கடலே.
நீ அங்கே நான் இங்கே, நீ அங்கே நான் இங்கே.
இடுப்பது பலமே கடலே.
கட்டுன்றேவா கடமை நிறைவேற்றேவா, தனிமை இனிமையே எனக்கு என்றும் தனிமை இனிமையலே.
காலம் மாறும் வாங்கா வாழ வைப்பேரா அழகே கடலே.
இருப்பது நலமே.
காதல் கதைய சொல்லவா சொல்லவான்னு கொஞ்சின கடலுக்கு வந்த நிலைய பார்த்தீங்களா? ஓடி ஆடி திரிஞ்சது எனக்காகவா? ஓயாத அலைகள்னு பேர் வந்தது இதுக்குத்தானா? அப்பப்பா! இலைமறை காய் போல சொல்றேன் கடலே, கேட்டுக்கோ. நீ அங்கே, நான் இங்கே. அப்படி இருந்தா நமக்கு நல்லது, நமக்கு பலம். அப்போ காதலிச்ச மற்றவங்களுக்கு நிலா சொல்ல போற பதில் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். கேட்க போற பாட்டு வரிகள் அதே தான், மெட்டு தான் வேற. கொஞ்சம் கேட்போமா?
நலந்தானா நலந்தானா அழகே அந்த கடலே, மயக்கினாயோ அலைகளால் மயங்க வைத்தாயோ. நலந்தானா நலந்தானா ஓயாத அலைகளை கணக்கிட முடியுமா என்னை அழகே கடலே? புதைந்த உன் செல்வங்களை தான் விலை பேச முடியுமா அழகே கடலே, பொடியாகி கிடந்தது எனக்காகவா? அழகே கடலே, உன் வசம் என்னை ஆட்கொள்ளவா? கடலே கடலே, பொன்னந்தி நேரம் என் வசம் என்று அறிந்தாயோ? அதனால் என்னை தேடி நாடினாயோ? மின்னும் என் நிழல் உன்மேல் பதிந்ததை பார்த்தாயோ? பிரிக்கா மனமின்றி நேசித்தாயோ? ஐயோ மனமின்றி தவித்தாயோ? கடலே வருந்துகின்றேன், கடலே வருதே வருந்துகின்றேன். ஆசை அலையே கண் பட்டதால் அலைந்தாயோ? என் கண் பட்டதால் நீ இங்கும் அங்கும் அலைந்தாயோ? கடலே கடலே, கட்டு கடந்த என் வெளிச்சமோ ஆகுமே உன்னிடம் தஞ்சம். இலை மழைக்காய் போல் சொல்கிறேன் கேள் கடலே, நீ அங்கே நான் இங்கே, நீ அங்கே நான் இங்கே, இருப்பது பலமே கடலே. கட்டுண்டோ கடமை நிறைவேற்றுவோம். தனிமை இனிமையே எனக்கு என்றும் தனிமை இனிமையே. காலம் மாறும், வாழ்வோம் வாழ வைப்போம். அழகே கடலே, அதனால் என் நிழல் உன்மேல் பதிந்ததை பார்த்தாயோ? பிரித்த மனமின்றி நேசித்தாயோ? ஐயோ மனமின்றி தவித்தாயோ? கடலும் மாறும், வாழ்வோம் வாழ்வள வைப்போம். அழகே கடலே.
கடலுக்கு நிலா கொடுத்த ஷாக்கை கேட்டுட்டோம். அப்போ நிலாக்கு யாரு ஷாக் கொடுக்குறா? அதை கேட்போமா? யாரா இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு சின்ன கெஸ். நான் கெஸ் பண்ணிட்டேன், நீங்க? சந்திரனை காணாம சந்திரனை காணாம அந்த பாட்டை கேட்போமா?
சந்திரனை காணாமல் அந்தி முகம் மலருமா? இரவில் சந்திரனை காணாமல் எங்கள் மலர்கள் தான் மலருமா? நான் நிலம், நீ நிலா. நான் வெறும் நிலம், நீயோ விண்ணின் வெண்ணிலவே. உயர்ந்து வாழந்தும் இங்கே வாழ்பவர்களுக்கு ஒளி தரும் உயிரே. நித்தம் உன் முகத்தை காண ஏங்கும் இனங்கள் உன் பூரிப்பில் பூத்து குலுங்கையது மலர்கள். என்னுடன் ஒட்டி வளர்ந்த மலைகள் உச்சியில் உன் முகம் நடனமாடுமே. ஓடி விளையாடும் நதிகளில் உன் முழு சாயல் மிதக்குமே. அதில் நீ தவழ்வது அழகு, அதை காண்பது பேரழகு. மரங்கள் இடையே மறைந்திருந்து பார்த்தா, ஆஹா ஆஹா ஆஹா, மறைந்திருந்து பார்த்தால் புது வெளிச்சம் மின்னுமோ? அடர்ந்த காடுகளின் மேல் நீ உலா வரும் அழகிற்கு நிகர் அழகும் ஒன்றும் ஒன்றும். எங்கிருந்தாலும் உம்மை அறிவோம், உம்மை எம்மை அல்லால் வேறு யார் அறிவார்? சொந்தங்கள் எனக்கு பல ஆயிரம், பந்தங்களோ அதற்கு மேல் ஏராளம். சந்திரன் நீ உன்னை காணாமல் நாங்கள் மலர்ந்ததுண்டோ? இரவு மலர்ந்ததுண்டோ? நிலம் நான் என் சுவாசம், என் துடிப்பு, என் மூச்சு. இங்கு வாழ்ந்து வாழ்ந்து முடிப்பவர்களுக்கே. புல்லோ பூண்டோ அல்லது விலங்குகளோ, அனைத்தும் என் ஜீவனே, என் ஜீவனே. நான் வேறு அவை வேறு அல்லவே. யுகம் யுகமாக வாழும் அனைத்து உயிர்களுக்கும் நானே தாய், நானே தாய். எனக்கு நீ நிலவே என் தாய், ஆம் எனக்கு நீயே தாய், நீயே என் தாயாவா. குணம் வாழும் என் உள்ளம் எனும் இதய கோவிலின் அணையா தீபமே நீ. வாழ்த்தி தலை வணங்கும் உன் பிள்ளை நான், உன் பிள்ளை நான். இம் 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 சந்திரன் நீ, உன்னை காணாமல் இந்த பிள்ளைதான் வாழுமா ஆகுமா? Him him him. Him him.
Oh, so that's the twist in the story. அப்போ கடலுக்கு கனவு நனவாகலையோ, கரைஞ்சு போயிடுச்சோ? அடடா, கற்பனை நிஜமாகலையோ? காதல், பாசம், நேசம் இது எல்லாமே அன்பை சார்ந்தது. இருந்தாலும் காதலுக்கும் பாச நேசத்திற்கும் எவ்வளோ பெரிய வித்தியாசம் இருக்கு பாருங்க. As they say, love and affection may have very similar emotions, yet the thin line difference makes them vastly different.
இந்த பரந்த பூமி சொன்னதை கேட்டிங்களா? அந்த அழகான சந்திரனை பார்த்து, என்கிட்ட இல்லாத பொருளே இல்லை, என்கிட்ட வளர்ற அத்தனை ஜீவனுக்கும் நானே தாய், ஆனால் எனக்கு நீதாம்மா தாய், நான் உன் புள்ளம்மா, உன்னுடைய புள்ள நான். சும்மாவா சொன்னாங்க காதலுக்கு கண் இல்லை, பாசம் நேசத்துக்கு எல்லை இல்லைன்னு? ஆல்பம் த்ரீல கடலோட காதல் இல்லைன்னு ஆயிடுச்சு. அடுத்து வர்ற பாட்டு நிலாவும் நிலமும் சந்தோஷமா அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக நட்புக்காக பாடுற பாட்டை கேட்போமா? ஒன்று சேர்ந்து அவங்க பாடின பாட்டு இதோ வருது.
உண்மை நட்பு மாறி போகுமா?
ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா? உண்மை நட்பு மாறி போகுமா? ஆஹா, ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா? உண்மை நட்பு மாறி போகுமா? நம் உண்மை நட்பு மாறி போகுமா? திறந்த கடலிடையே நிமிர்ந்த நிலமே, நிலமாதாவே தாயே, பொறுமையின் இருப்பிடமே, அமைதியின் உச்சமே. உன் புகழறிவாயோ, உன் வலிமை புரிவாயோ? ஆ, ஓடி திரிந்த பறவை கேட்டுப்பார், அசைந்து ஆடும் செடி கொடிகளை நாடிப்பார். வள்ளலே வள்ளலே, ஆஹா, உயர்ந்த மலை வர்ணிக்க முடியுமா? அடர்ந்த காடுகளை சேர்க்க இயலுமா? வற்றாத நதிகளை அளக்க முடியுமா? வள்ளலே வள்ளலே, உங்கும் மதியே நிலவே, அண்ணாந்து பார்த்தால் மின்னுபவனே, விழிகளுக்கு விருந்தே, மனதை மாற்றும் மரமே, இதய தீபமே, இரவின் ஒளியே, ஒளி தரும் விண்விளக்கே, ஒன்று சேர்ந்தால் நம் நட்பு வாழுமே. உண்மை நட்பு எங்கும். அன்பின் அத்தியாயம் நீ, ஐயத்தரும் அமுதம் நீ. உன் பெருமை அறிவாயோ, உன் குணம் தெரிவாயோ? அனைத்து உயிரின் பிறப்பிடமே தெய்வமே, தெய்வத்தின் தெய்வமே, தெய்வமே நீ சுமை தாங்கி நீ. தெய்வம் இருப்பது எங்கே? அது இங்கே வேறெங்கே? அது இங்கே வேறெங்கே? தெய்வம் இருப்பது எங்கே? அது உன்னிடம் நீலாமே. தெய்வம் இருப்பது எங்கே? அது இங்கே வேறெங்கே? ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா? உண்மை நட்பு மாறி போகுமா? நம் உண்மை நட்பு மாறி போகுமா? வாழ்வோம் வைப்போம், வாழ வைப்போம்.
ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா? உண்மை நட்பு மாறி போகுமா?
நம் உண்மை நட்பு மாறி போகுமா? வாழ்வோம், வாழ வைப்போம், வாழ வைப்போம்.
நிலாவோட அடுத்த பதில்களில் ஆல்பம் ஃபோரில் பார்ப்போமா? பாட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா, எங்கள் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் ஷேர் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க.